வேலையில, பிசினஸ்ல, ஊழியத்துல, குடும்பத்துல ஏதோ ஒரு காரியம், நீங்க பயப்படாதங்க. ஆண்டவர்கிட்ட மனம் திறந்து சொல்லுங்க, ஆண்டவரே இந்த காரியத்தை குறித்த பயம் இருக்குது, இந்த துக்கம் என் உள்ளத்துக்குள்ள கொஞ்சம் கொஞ்சமா வருது, இந்த தீங்கு இந்த துக்கம் என் உள்ளத்துல இருக்கக்கூடாது, தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடி காத்துக்கொள்ளும். சின்சியரா ஜெபிச்சு பாருங்க. ஏன் தெரியுமா? அவர் சிலுவையில உங்களுடைய துக்கங்களை சுமந்தார். நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு துக்கங்களை சிலுவையில சுமந்தார் என்று வேதம் சொல்லுது. ஏன் அவர் நம்முடைய துக்கங்களை சுமக்கணும்? என் பிள்ளைங்கள் துக்கப்படக்கூடாது, துக்கத்துக்கு விலக்கி அவங்கள நான் பாதுகாக்கணும்னு நம்முடைய துக்கங்களை தன்மேல ஏற்றுக்கொண்டு சிலுவையில மரித்து உயிர்த்தெழுந்தார். அதனால சொல்றாரு, என் பிள்ளைகளை துக்கப்படாதங்க, நான் இருக்கிறேன்னு. இருதயத்துல கை வைங்க. ஆண்டவரே, தீங்கு என்னை எங்களை துக்கப்படுத்தாதபடி அதற்கு விலக்கி என்னை எங்களை காத்துக்கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆமேன்.